ஒரு முக்கியமான செய்தி உங்களிடம் சொல்வதற்காக வருகின்ற பல்லாண்டு காலமாக பூம்புகாரில் மகளிர் பெருவிழா நடத்துவது வழக்கம். வன்னியர் சங்கத்தின் சார்பாக பூம்புகாரில் மகளிர் பெருவிழா, சாதாரண விழா அல்ல, பெருவிழா நடத்துவது மாநாடு, பெருவிழா மாநாடு. இடையில சில ஆண்டுகள் நடத்த முடியவில்லை. ஏனென்றால் அங்கே அதை புதுப்பித்து அதற்கு அந்த இடத்தை அரசு இப்பொழுது நிறைய செய்திருக்கிறார்கள், அழகுபடுத்தியிருக்கிறார்கள். அதனாலே இந்த ஆண்டு அங்கே மகளிர் சங்க மாநாடு பூம்புகாரில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம். நான்கு ஆகஸ்ட் பத்து தானே, ஆகஸ்ட் பத்தாம் தேதி அந்த மாநாடு நடைபெறும். தமிழ் தமிழ் ஆண்டு ஆடி ஆடி இருபத்தஞ்சு, ஆடி மாசத்துல தான் அதை நடத்துவோம். அது ஆடி இருபத்தஞ்சு, ஆங்கில ஆண்டுல ஆகஸ்ட் பத்து மாலை மூணு மணிலிருந்து அது நடைபெறும். அந்த வகையில உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு இப்பொழுது அழைப்பு விடுக்கிறேன். அனைவரும் மிக சிறப்பான பெரிய மாநாடு இருக்கும். முழுக்க முழுக்க பெண்கள் கலந்து கொள்வது மாநாடு, லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்வார்கள். அதனால நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த மாநாடு நடைபெறும்.
ஐயா, சின்னையா
ஐயா, நீங்க
இப்போ வந்து நேத்து
சின்னையா வந்து நேத்து வந்து நான் தான் தலைவர், வழிகட்டி நீங்க செயல்படுவீங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு தெரிவிச்சாங்க.
நீங்க நீக்க நீங்க நீக்கப்பட்ட நிர்வாகிகள் அவர் வந்து மற்றும் மீண்டும் வந்து தேர்ந்தெடுக்கிறீர்கள். நான் தான் நான் தொடர்ந்து அதிகாரம் செல்லும் அப்படின்னு.
பொதுக்குழுவாக தேர்வு செய்யப்பட்ட தலைவருக்கு தான் அதிகாரம்னு சொல்றாங்க. நீ என்ன நீக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. கட்சியிலிருந்து பொறுப்பு போடுறது நீக்கிறது எல்லாமே தலைவருக்கு தான் அதிகாரம் சொல்றாங்க. பாமகவுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுங்க?
சட்ட விதிகளை பார்க்கவே இல்லை. நான் பார்த்துட்டு நான் அதை சொல்லட்டுமா?
நீங்க நீக்கிற நீங்க நீக்கிற அடுத்த பத்தாவது நிமிடம் வந்து புதிய நியமனம் வழங்கப்படுது. அதுக்கு
இதை பற்றியெல்லாம் கண்ண இதெல்லாம் தேவையில்லாம ஒவ்வொரு குடும்பத்திலையும் அல்லது ஒரு கட்சியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நடக்கிற செயல்கள் தான். அதனால இதை ஒன்றும் பெருசுபடுத்திக்காதீங்க. நாங்களும் அதை ஒன்றும் பெருசா பெருசுபடுத்திக்கல.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்து கொள்வார்.
அதாவது எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம். உம் எல்லாரும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லுவதில்லை, சொல்லப்போவதும் இல்லை.
உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுக்குறாங்க உங்க படத்தை போட்டா கொடுக்குறாங்க.
இதை பற்றி இன்னொரு தரம் பெரிய நாங்கள் வழக்கமா நாங்கள் வியாழக்கிழமை கூடுவோம்ல, அந்த வியாழக்கிழமை கூடி விவாதிப்போமே.
ஐயா, நீங்க ஏற்கனவே சொல்லி
சமூக ஊடக பேரவையுடைய சமூக ஊடக பேரவையுடைய ஆலோசனை கூட்டத்துல வந்து நீங்க பேசும்போது அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் ஆகணும்னு பேசியிருக்கீங்க. அடுத்த நாளே சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கீங்க. இதுல சில முரண்பாடுகள் தெரியுது.
இதுல ஒண்ணும் முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது நீங்க ஏதாவது வாய் கலையிருப்பீங்க, நான் இதெல்லாம் சொல்லியிருப்பேன்.
ஏதாவது உங்களை பின் பின்புலத்துல இருந்து சிலர் இயக்குவதாக சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
என்ன யாரும் கேட்க முடியாது. நான் நாற்பத்தி ஆறு வருஷம் தொண்ணூத்தி ஐயாயிரம் கிராமங்கள், எத்தனை கிராமங்கள்? தொண்ணூத்தி ஐயாயிரம் கிராமங்களுக்கு நான் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணிச்சவன். நாற்பத்தி ஆறு வருஷமா பயணிக்க பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு. உம் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முதல்ல காலையில பத்திரிகையாளர் சந்திப்பேன். அவங்களோடு பன்னெண்டு மணிக்கு நானும் சேர்ந்து விருந்து சாப்பிடுவேன். நான் வைக்கிற விருந்துல அவங்க கலந்துவாங்க, நானும் அவங்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவேன். இப்படியெல்லாம் நாற்பத்தி ஆறு வருஷம் கூட்டிட்டு தொண்ணூத்தி ஐயாயிரம் கிராமங்களுக்கு பயணம் பண்ணிருக்கேன். அதனால இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க
ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும்.
நீங்க மாவட்ட செயலர்
நீங்க நீங்க நீக்க நீக்குகின்ற அதிகாரம் வந்து உங்களுக்கு இல்ல, கட்சி நிர்வாகிகளை நீக்குகின்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சின்னையா சொல்லியிருக்காரு. வர வர எப்படி பாக்குறீங்க?
நான் எனக்கு எப்படி பார்க்கறதுங்கிறதெல்லாம் பின்னால் நான் வியாழக்கிழமை தான் சந்திக்க போறேன்.
சார், திலகபாமா நீக்குங்களா சார்? அன்புமணி நீக்குங்களா சார் கட்சியிலிருந்து? திலகபாமா நீக்குங்களா அன்புமணி நீக்குங்களா கட்சியிலிருந்து?
இதெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்காதீங்க, புரியுதா? திலகபாமம் திலகபாமமா நிற்கிறது எனக்கு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த அந்த பொறுப்புக்கு ஆரம்பத்துல இருந்து போட்டிருக்கோம். ஒரு சிறுபான்மையா இருக்கணும், ஒரு முஸ்லீமா இருக்கணும், இல்லை கிறிஸ்டினா இருக்கணும். அப்படிதான் இது வரைக்கும் இருந்தது. இது இந்த பெண்மணி இடையில இப்ப போட்டோம். ஆனா மறுபடியும் ஒரு முஸ்லீம் மன்சூர், ஒரு முஸ்லீம் போட்டிருக்கோம். திருப்பூர்ல திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே ஏழு வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். முதல் மேல் இந்த கட்சி தொடங்கிய போது முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமி அவர்கள் முன்னாள் பெட்ரோலியம் துறை அமைச்சர் பெட்ரோ பொன்னுசாமி அவர்கள் இங்க வந்திருக்கிறார், இன்னைக்கு வந்திருக்கார், என்னை பார்க்க வந்திருக்காரு. ஆஹ் அந்த காலத்துல இருந்து ஒரு சிறுபான்மைக்கு அந்த பொருள் பொறுப்பை கொடுத்தோம். இடையில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துருது. அதனால இப்ப அதை சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி ஒரு முஸ்லீமுக்கு மன்சூர் மன்சூர் திருப்பூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சிறுபான்மைக்கு அதை கொடுத்துருக்கோம்.
அதே செல்லாதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா சின்னையா.
சொல்லும் சொல்லாது சொல்லாது சொல்லும் சொல்லும் சொல்லாது திருப்பி திருப்பி பச்சை வேண்டித்தான்.
ஐயா
நேத்துல இருந்து தான் எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நேத்துல இருந்து எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இனிமேல் தான் நான் சுதந்திரமாக செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து நிர்வாகிகிட்ட பேசி வர்றாரு. இந்த கருத்தை எப்படி பார்க்கணும்?
அது சுதந்திரமாக செயல்படுவது, சுதந்திரமாக எண்ணுவது, இதெல்லாம் ஒவ்வொரு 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 மனிதனுடைய அல்லது அவர் சார்ந்த அமைப்பு அமைப்புடைய கடமை. அதான் அவர் சொன்னா அவர் சொன்னது அவருடைய கருத்தை நீங்க எடுக்கணுங்க.
மாவட்ட செயலர் கூட்டத்தை நீங்களும் கூப்பிட்டீங்க, மாவட்ட செயலர் கூட்டத்தை வந்து நிறுவனர் ஆகி நீங்களும் கூப்பிட்டீங்க. ஆனா தலைவர் கூட்டிய கூட்டத்திற்கு வந்து பெரும்பாலும் அந்த மாவட்ட செயலர் போயிருக்காங்க, இங்க வரல. கட்சியோட நிர்வாகிகள் பெரும்பாலும் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் பக்கம் தான் இருக்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுது.
போவாங்க, வருவாங்க, வருவாங்க, போவாங்க, போவாங்க, வருவாங்க. ஒருத்தர் போவாரு, இன்னொருத்தர் வருவாரு, இன்னொருத்தர் வருவாரு, இன்னொருத்தர் போவாரு. அவருடைய செயல்பாட்டை, ஒவ்வொருத்தருடைய செயல்பாட்டை, மாவட்ட செயல்பாட்டை பார்த்து மறுபடியும் மாற்றுவோம், மாற்றம் வேற ஒருத்தர் வருவாங்க. இது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தானே.
நிர்வாகிகள்ட்ட தொண்டர்கள்ட்டையும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குது. நிர்வாகிகள்ட்டையும் தொண்டர்கள்ட்டையும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குது இந்த மாதிரி கட்சி நிர்வாகிகளை.
ஒன்றும் குழப்பம் இல்லை. நாம இது மாதிரி நினைச்சோம்னா குழப்பம் வருதுன்னு நினைச்சோம்னா குழப்பம் கிடையாது.
ரெண்டு பேரும் எப்போ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? ரெண்டு பேரும் நேரா சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. எப்ப பேசுறது?
யாராலையும் கணிக்க முடியாது. அது நல்ல யோசிப்பு.
சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு
அது நான் அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த கருத்துல சொல்லல, அந்த கருத்துல சொல்லல, பொதுவா சொல்றேன், உலக நீதி சொல்றேன்.
ஐயா, இதுக்கு நிரந்தர தீர்வு எப்ப எட்டப்படும்? பொதுக்குழு எப்ப?
நீங்க ஒரு தீர்வு சொன்னீங்கன்னாக்கா அந்த அந்த அவர் அடிப்படையில நான் யோசிக்கிறேன்.
ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு பேரும் பேசி நீங்க மு- முடிவு பண்ணலாம், நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க சார்.
தேர்வு எல்லாவற்றுக்கும் தேர்வு இருக்குது, புரியுதா? தேர்வு இல்லாம எதுவுமே இல்லை. அதனால ஒரு நல்ல தேர்வு கிடைக்கணும், கிடைக்க வேணும்னு நீங்க விரும்புறீங்கல்ல விரும்புறீங்கல்ல நடக்கும்.
ஏன் பொதுக்குழு எப்ப?
பொதுக்குழுவா அதுக்கான யோசனை இன்னும் அதை பற்றி யோசிக்கல.
கடந்த அதிமுக கூட்டணியில வந்து நீங்க ராஜ்யசபா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இப்ப இந்த கட்சி நிலவர குழப்பத்தின் காரணமாக அந்த வாய்ப்பு பறிபோச்சுன்னு சொல்லி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்களே, அது எப்படி?
அது
யாரோ போன் போன் ஆஃப் பண்ணுங்க, போன் ஆஃப் பண்ணுங்க.
அந்த வாய்ப்பு
அதான் சொன்னேன், வரும் போகும், போகும் வரும். வரும்போது வரவேற்போம், போகும்போது போய் அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த பதவிக்கு சொல்லி விடுவோம்.
நீங்க தொடர்ந்து நிர்வாகிகளை வந்து மாற்றி
தொடர்ந்து மாற்றுவோம், போடுவோம், எல்லாம் போட்டுருந்தாலும் இருக்கும்.
வன்னியர் சங்க மாநாட்டு குழுவோட தலைவராக வந்து இந்த சோழமண்டல மகளிர் மாநாட்டு யார் யார் தலைவர்? மாநாட்டு குழு தலைவரா?
மாநாட்டு குழு தலைவர் மூத்த அருள்மொழி உட்கார்ந்திருக்கிறார். வன்னியர் சங்க தலைவர் அவர் தான் அருள்மொழி குழு தலைவர். அவர் பல குழுக்களை அவர் உருவாக்குவார், உண்டாக்குவார்.
மூத்த.
அந்த குழுக்கள் எல்லாம் அவருடைய பேச்சை கேட்டு எல்லாம் செயல்படும். இடையில இடையில என்னுடைய ஆலோசனையை கேட்பாங்க, நானும் ஆலோசனை. போதும் போதும், அவன் வியாழக்கிழமை சந்திப்போம்.